அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் பற்றிய கேள்வி பதில். அல் குர்ஆனை மனனம் செய்த முதல் மனிதர் யார்? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர்கள் குர்ஆனில் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? முஹம்மது என்று நான்கு முறையும் அஹ்மது என்று ஒரு முறையும் இடம்பெற்றுள்ளது. இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட முதல் இறை இல்லம் எது என குர்ஆன் கூறுகிறது? காபா. எதிர்கால சந்ததியினருக்கு அத்தாட்சியாக விட்டு வைக்கப்பட்டுள்ளவற்றில் இரண்டு எது? ஒன்று நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பல், இரண்டு ஃபிரௌனுடைய உடல். குர்ஆனில் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரே ஒரு சஹாபியின் பெயர் என்ன? ஜைத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ஷைத்தான் எந்த இனத்தைச் சேர்ந்தவன் என குர்ஆன் கூறுகிறது? ஜின் இனம். பிஸ்மில்லா கூறி ஆரம்பம் செய்யப்படாத சூரா எது? சூரத்து தௌபா. பிஸ்மில்லா என்று இரண்டு முறை வரும் சூரா எது? சூரத்து நம்லு, எறும்புகள். குர்ஆன் முழுவதுமாக இறக்கி அருளப்பட எத்தனை வருடங்கள் ஆனது? இருபத்தி மூன்று வருடங்கள். தொழுகையில் அவசியம் ஓதப்பட வேண்டிய சூரா எது? அல் ஃபாத்திஹா. நீங்கள் தெரிந்து கொண்ட இந்த மார்க்க விஷயங்கள் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக அமைய ஷேர் செய்யவும். இது போன்ற மார்க்க விஷயங்களை அறிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.